நல்ல சத்தான ஒரு ஹெல்த்தியான டிஷ் பார்க்கலாங்களா? Hello friends, welcome to 3SL channel. இன்றைக்கி கருப்பு உளுந்து களி தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து வந்து ஒரு கப் எடுத்தாச்சு. அதே கப் அளவுக்கு வெல்லம் எடுத்தாச்சு. ஒரு 1/4 கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்தாச்சு. 2 ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. இந்த நம்ம இப்போ வந்து இந்த கருப்பு உளுந்தை வந்து நல்லா வறுக்க போகிறோம். அது கலர் நமக்கு தெரியாது இல்லையா, அதனால வெள்ளை உளுந்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த வறுக்கும் போது அந்த நம்மளுக்கு கலர் தெரியுன்றதுனால அதை போட்டுக்கிட்டாச்சு. கொஞ்சம் பொன்னிறம்லாம் வந்த உடனே கருப்பு கவுனி அரிசியும் போட்டு நல்லா பொடிச்சுக்க போகிறோங்க. இது நல்லா வறுத்தெடுத்து ஆற வச்சு நல்லா வந்து நைஸாக வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இது நம்ம லேடிஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து உகந்தது, பசங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுக்கலாம். இதில் எள்ளெண்ணெயும் நம்ம எடுத்துக்க போகிறோங்க. வெல்லத்தை வந்து நம்ம ஒரு வந்து 1/4 கப் அந்த கப் அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றி லேசாக கரைச்சி அதை கொஞ்சம் சூடு பண்ணி நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா அடியில் வந்து நமக்கு கசடெல்லாம் நிறைய இருக்குன்றதுனால அதை சூடு பண்ணி அதை நம்ம எடுத்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோங்க. இது சூடு ஆறினோடனே நம்ம அதை கலந்துக்க போகிறோம். அதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த அளவில் 1க்கு 3ன்ற அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்ற போகிறோங்க. அதை ஊற்றி அது கொதி வர வரையும், அது கொதி வரத்துக்குள்ளே நம்ம அந்த மாவை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் லேசாக கரைச்சி வச்சுக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும். நல்லா கையை விட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இது நல்லா கொதி வந்த உடனே அந்த கரைச்சி வச்ச அந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி தட்டாமல் வந்து கலரிக்கிட்டே இருக்கணுங்க. இது ப்ராசஸ் கொஞ்சம் நிறைய தான், ஆனால் ரொம்ப நல்ல ஒரு டிஷ்ஷுங்க. முதுகு வலிக்கு, கை கால் வலிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல டிஷ். கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. அதுவும் இந்த வயசுக்கு வந்த பிள்ளைங்களுக்கும், இந்த வயசானவங்களுக்கும், இல்லை லேடிஸுங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் இது கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்ல உகந்ததுங்க. இது நல்லா கலந்து வரணுங்க. அப்போ வந்து நம்ம வெந்து வந்த உடனே நமக்கு அந்த பாகு இருக்கு இல்லையா, அதையும் அதில் வந்து நம்ம கலந்துக்க போகிறோங்க. இது ரெண்டையும் நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோம். இது வந்து நல்லா கெட்டி பதத்துக்கு வரணும். இதுக்கு எள்ளெண்ணெய் வந்து நம்ம இதுக்கு 1/4 லிட்டர் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. இது வந்து நல்லா வெந்து வரும்போது, சுழண்டு வரும்போது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த 1/4 லிட்டரு எள்ளெண்ணெயை வந்து அப்பப்போ வந்து நம்ம சேர்த்து சேர்த்து கலந்துக்கலாம் வேண்டியதுதாங்க. இல்லைன்னா ரொம்ப தெகிட்டிடும். எள்ளெண்ணெய் வந்து நல்லா இந்த முதுகு வலிக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ண வேண்டியது. அதுவும் கருப்புளுந்தும் எள்ளெண்ணெயும் சேர்த்தும் போது இன்னும் ரொம்ப நல்லா வந்து லேடிஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. லேடிஸுக்குன்னு இல்லைங்க, கை கால் வலி இருக்கிறவங்களுக்கு, எலும்புக்கு, போனுக்கு எல்லாருக்கும் ரொம்ப வந்து இதுவான டிஷ் தாங்க இதுவே. இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ எண்ணெயை கொஞ்சம் கலந்து கலந்து இந்த பதத்துக்கு நல்லா கெட்டியாக வரணுங்க.
இது நல்லா கெட்டியாக வந்த உடனே நெய் வந்து ஒரு 100 ml போதுங்க. ஏன்னா திகட்டிடும். அதனால் நம்ம 100 50 உங்களுக்கு திகட்டுற தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா எள்ளெண்ணெயோடு விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் நெய் வந்து வாசனைக்காக கலந்துக்கிட்டேன். நல்லா இது கலந்து அல்வா பதத்துக்கு நமக்கு வந்துச்சுன்னா நமக்கு சுவையான கருப்பு உளுந்து களி ரெடிங்க. எங்கள் வீட்டில் இது ரெடி ஆயிடுச்சு. இது நான் வந்து என் பசங்களுக்காக ரொம்ப விரும்பி அடிக்கடி செய்கிற டிஷ் தாங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இது எண்ணெய் தேலி வெளியே வரும்போது தான் நம்ம எடுக்கணும். இது பாருங்கள், எண்ணெய் நல்லா தேலி அதுவே ஊறி வந்துடும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank.